நான் சொல்ல வர்றது என்ன, குடும்பமாக சில விஷயங்கள் சேர்ந்து செய்கிறேன், ஜமாத்தாக செய்கிறேன்னு சொல்லுவோமே, அதுக்கு பின்னுக்குள்ள பரக்கத்து தான். ஆகவே நான் சொல்றேன், இன்றைக்கு செய்ய வேண்டியது ஒன்றில் கணவன் மனைவி மட்டுமாவது உட்கார்ந்து ஒன்றுக்கு சாப்பிடுங்க ஒரு பிளேட்ல. இல்ல ஏழுமண்டு கண்டால் குடும்பமாக உட்கார்ந்து என்ன செய்யுங்க கண்டா சவன்ல சாப்பிடுறதுக்கு பழகுங்க. ஒரு நேர சாப்பாட்டு. அப்ப உங்களுக்கு என்ன செய்யலாம், நிறைய விஷயங்கள் பேசிக்கொள்ளலாம், பிள்ளைகளோட மனநிலையை விளங்கிக் கொள்ளலாம், குடும்பமாக உட்கார்ந்து திட்டம் போடலாம். இது வெக்கப்படுற விஷயம் இல்ல. என்ன செய்யுங்கன்னு கண்டா, கணவன் மனைவிக்கு ஊட்டி விடுங்க பிள்ளைங்களுக்கு முன்னுக்கு, பிள்ளை மனைவி கணவனுக்கு ஊட்டி விடுங்க, பிள்ளைகள் வாப்பாக்கு ஊட்டி விடட்டும், பிள்ளைகள் உம்மாக்கு ஊட்டி விடட்டும், உம்மா வாப்பா பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுங்க. இப்படி ஒரு சந்தோஷமான சூழல் இருந்தால் சொர்க்கத்துல சாயல் தெரியுமா இல்லையா? ஒரு வீட்டுல எது இருந்தும் மேலில சந்தோஷம் இல்லைன்னு கண்டால், எது இருந்தும் மேலில அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு கண்டால், இது என்னன்னு கண்டால், இந்த கணவன் மனைவி உறவுன்னு சொல்றது பெற்றோர்களை விளங்கிக் கொள்ளுங்க. என்னன்னு கண்டால் மௌத்தாவும் மட்டும் இருக்கிற உறவு தான் இது. இன்றைக்கு வந்து அந்த 3 மாசம் கோர்ஸ் கிடையாது. கல்யாணம் முடிச்ச முத 3 மாசம் நாங்க ஒன்று சாப்பிட்டோம்னு சொன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. மௌத்தாவும் மட்டும் உள்ளது. விளங்கிக் கொள்ளுங்க. என்னன்னு கண்டா, எனக்கு என்னமாலும் கஷ்டம் என்று கண்டா, என் எல்லா வேலைகளையும் பார்க்கறதுக்கு, உதாரணத்துக்கு விஷயம், படுக்கையில விழுந்துட்டேன்னு கண்டால் என்ன பார்க்க போறது என் மனைவி மட்டும் தான். அதே மாதிரி அவளுக்கு என்ன மாலும் என்று கண்டால் நான் மட்டும் தான் இருக்கிறேன்னு சொல்ற அளவுக்குள்ள உறவு தான் அது. ஆகவே அதுல என்ன செய்யாதுங்கன்னா விரிசல்கள் வர்றதுக்கு விடாதுங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு யங் கப்பிள்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. யங் கப்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு என்டிக் கப்பல் வருது. ஒரு 70-75 வருஷம் இருக்கும் ரெண்டுக்கும். வந்து அங்காலையும் இங்காலையும் ஒரு டேபிள்ல உட்கார்றாங்க. இந்த ரெண்டு வயசானாக்கள் வந்ததும் யங் கப்பிள்ஸ் எல்லாரும் அட்டென்ஷன் இதுகளோட பக்கம் போகுது. இது ரெண்டும் என்னடாப்பா எங்க செய்யுதுண்டு வந்தது உட்கார்ந்தது ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யுதுன்னா ஒரு சாப்பாடு ஓட பண்ணிச்சுதல். ஒரு சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சாங்க. சாப்பாட்டை சரியா ரெண்டுக்கு பிரிச்சதுகள். கணவன் சாப்பிடுறார், மனைவி இப்படி சிரிச்சு பார்த்துட்டு இருக்குது கணவன் சாப்பிடுறது. பக்கத்துல டேபிள் உள்ள பொடியன் ஒருத்தன் யோசிச்சான், இது ரெண்டுக்கும் ரெண்டு சாப்பாடு வாங்க வசதி இல்ல போல் இருக்குதுன்னு சொல்லி போட்டு நினைச்சு பாட்டியை வந்து தட்டினான். பாட்டி பாட்டி உனக்கு இன்னொரு சாப்பாடு வாங்கி தரட்டான்னு கேட்டான். அவ பாட்டி சொல்லிச்சு, அடே நானும் அவரும் கல்யாணம் முடிச்ச காலத்துல இருந்து ஒரு பிளேட்ல தாண்டா சாப்பிடுறது என்ன. அப்ப இவன் சொன்னா, நீ ஒரு பிளேட்ல சாப்பிட்டு போ, அதனே பிரச்சனை இல்ல. அது என்ன, அது அவர் சாப்பிடுற நேரம் நீ இப்படி சிரிச்சு பார்த்துட்டு இருக்கிறது, நீயும் சாப்பிடலாம் தானேண்டு. அப்ப பாட்டி தட்டி சொல்லிச்சு, கிட்ட வாண்டு. கிட்ட போனான். அடே அவர் சாப்பிட்டுட்டு அவர பல்செட்டை கலட்டி தருவார், அதை போட்டுக்கொண்டு நான் சாப்பிடுவேன்டாண்டுச்சு. என்னது? வெயிட்டிங் ஃபார் பல்செட். விளங்குதா? நான் சொல்ல இல்ல, நீங்க எல்லாம் பல்செட் மாத்திக்கிற அளவுக்கு எல்லாம் ஒத்துமையா இருக்குன்னு நான் சொல்ல இல்ல. என்ன செய்வோம் என்று கண்டால் குறைஞ்சது ஒரு பிளேட்ல சாப்பிடுவோம், ஒரு சகன்ல சாப்பிடுவோம் என்ற முடிவு.